ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குதுங்க. நல்ல விதமாக இருக்க போட்டீங்க. நல்ல விதமாக இருக்கணும்னா ஒரு நாலு காரியத்தை பண்ணணும். அந்த நாலு காரியம் என்னென்னு சொல்கிறேன். தவம் இருந்தாலும் கிடைக்கிறது நிம்மதி. ஒரு மனிதனுக்கு நிம்மதி வேணும். நிம்மதியாக இருந்தால் நல்லா இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த வயதில் இருந்தாலும் சரி. ஸோ நிம்மதி ரொம்ப முக்கியம். நிம்மதியை கொடுக்குற கிரகம் எது அப்படின்னா அயன சயன போக ஸ்தானாதிபதி தூக்கம். ஒரு மனிதனுக்கு தூக்கம் நல்லா இருக்கணும். தூக்கம் நல்லா வந்துச்சுன்னா நிம்மதியாக இருப்பாங்க. மறுநாள் பொழுது நல்லபடியாக போகும். தனுசு ராசிக்கு செவ்வாய் நல்ல நிலைமையில் இருக்கணும். பன்னெண்டு கூடையவன் பன்னெண்டு கூடையவன் சுப தொடர்பில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் ராசியில் இருக்கிற சந்திரனும் நல்லா இருக்கணும். சந்திரன் ஒளிச்சந்திரனாக புதன் சுக்கிரனுக்கு கேந்திரமாக இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சந்திரன் புதன் சுக்கிரன் இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில் ராசியில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லபடியாக நிம்மதியாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் பொறுமையாக பதட்டம் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் செய்வாங்க. பொதுவாக ஒரு மனிதனுக்கு தூக்கம் கெட்டு போனாலே பதட்டம் டென்ஷன்லாம் வந்துடும். அதனால் ஒரு மனிதனுக்கு தூக்கம் நல்லா வர்றதுக்கு வந்து சந்திரன் புதன் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கணும். அதுபோல் உங்கள் ராசிக்கு பன்னெண்டு கூடியவனும் நல்ல நிலைமையில் இருக்கணும். சரி நேயர்களே, ராசிங்க தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தூக்கங்கிறது என்னென்னா உடல் உழைப்பு தான். உடலுக்கும் மனதுக்கும் தான் தூக்கம். சரியா? தினம் தூக்கம் வித்தியாசப்படும். ஒவ்வொரு மனிதனுக்குமே தூக்கம் வித்தியாசப்படும். ஒவ்வொரு நாள் நல்லா தூக்கம் வரும், ஒவ்வொரு நாள் தூக்கம் வராது. ஸோ ஒவ்வொரு நாளுக்குமே தூக்கம் வித்தியாசப்படுதுன்னா சந்திரன் தான் முக்கியம். சரியா? ராசியில் இருக்கிற சந்திரன் நல்லா இருக்கணும். பொதுவாக வந்து கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு தூக்கம் கெட்டு போகும். இரவில் வந்து தூக்கம் கெட்டு போகும், அலைச்சல் இருக்கும், சரியான நேரத்துக்கு தூங்க முடியாது, எந்திரிக்க முடியாது. ஸோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அதுபோக இந்த வீடியோவில் ஒரு நாலு பரிகாரம் சொல்கிறேன். அதை நீங்கள் நாலு விதமாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வருகிற நாற்பது வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ தனுசு ராசியில் ஒருத்தர் முப்பது வருஷம் நடக்குது, முப்பது வயசு நடக்குது. அவருக்கு வந்து சூரிய திசை நடக்கு. சரியா? சூரிய திசையாக சந்திர திசை நடக்கு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு, வயசு முப்பது ஆகுது. அவருக்கு சந்திர திசை நடக்குன்னு வச்சுக்கிறோமே, அவருக்கு இன்னும் ஒரு நாற்பது வருஷத்துக்கு எழுபது வயசு வரைக்கும் நல்லா இருக்கும், நல்ல பலன்கள் இருக்கும். கஷ்ட நஷ்டம் வரத்தான் செய்யும், ஏற்ற இறக்கம் இருக்கும். ஆனால் நார்மலாக உள்ள லைஃப் போயிட்டுருக்கும். சரி சார், இப்போ வந்து பரிகாரம் அப்படின்னம்னா தாந்திரிக பரிகாரம் தான். தாந்திரிக பரிகாரம்னா வந்து நம்மளே செய்கிறது தான். இதுக்கு வந்து புரோக்கர் குருக்கள்லாம் தேவையில்லை. நம்ம வீட்டில் நம்மளே செய்கிறது தான் தாந்திரிக பரிகாரம். அந்த பரிகாரத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதுபோக பரிகாரம் அப்படின்னா நம்ம ஒன்று செய்கிறதுனால அதுக்கு வந்து நமக்கு ஒரு உபகாரம் கிடைக்குது. சரியா? ஒரு உபகாரம் அதுலேருந்து கிடைக்கும், ஒரு உதவி கிடைக்கும், ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அதை நினச்சி செய்கிறது தான் பரிகாரம். அது வந்து கர்மாவின் அடிப்படையில் தான் இருக்கும். கர்மா அப்படிங்கிறது என்னென்னா, போன பிறவியில் நம்ம என்ன செஞ்சுட்டு போனோமோ அதான் அந்த பிறவியில் கர்மாவாக பார்க்கப்படுகிறது. போன பிறவியில் செஞ்ச உடைய விட்ட குறை தொட்ட குறை தான் இந்த பிறவியில் கர்மாவாக வருது. அதுக்கு வந்து மூணு கிரகங்கள் முக்கியமாக இருக்குது. சனி பகவான், ராகு, குரு. உங்கள் ராசிநாதன் குருவும் அதுக்கு தான் காரணம். குரு வந்து என்ன செய்வார்னா, இந்த பிறவியில் நீங்கள் எதுக்கு பிறந்திருக்கீங்க அதை காட்டுவார்.
இந்த பிறவியில் என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கீங்க அதை காட்டுவார். உங்கள் ஜனன ஜாதகத்தில் அதை காட்டலாம். இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். தனுசு ராசியில் பூர்வ புண்ணியம், எதற்காக நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன். நிறைய நேரில் அதை பார்த்தாங்க, கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் கேட்டாங்க. ஸோ அதில் குருவை பற்றி பேசியிருக்கிறேன். வேணால் அடுத்த வருகின்ற காலத்தில் வேணால் அதை ரெஃபரன்ஸ் பண்ணி போடுறேன் நான். அதாவது நீங்கள் இந்த பிறவியில் எதற்காக பிறந்தீங்க, என்ன காரியம் செய்யறதுக்காக பிறந்திருக்கிறீங்க, அதை குருவை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இந்த பிறவினுடைய நோக்கம் என்ன, அதை வந்து குருவை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு எந்த நிலைமையில் இருந்தாருன்னா நீங்கள் எதற்காக பிறந்திருக்கிறீர்கள் அதை வந்து சொல்லிடலாம். அடுத்து வந்து சனி பகவான் கர்மத்துக்கு தண்டனை கொடுக்குறவர். தண்டனைன்னா என்ன? நல்ல பலனையும் கொடுப்பார், கெட்ட பலனையும் கொடுப்பார். நம்ம நல்ல கர்மத்தை பண்ணிட்டோம்னா அதுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. கெட்ட கர்மத்தை பண்ணோம்னா கெட்ட பலன்களை கொடுப்பாரு. நல்ல கர்மம்னா என்ன? மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது, பிறர் விஷயத்தை தலையிடாமல் இருக்கிறது, சரியா? தான் வேலையை மட்டும் பார்த்துட்டு போகிறது, தான் வேலையும் பார்த்து பார்த்துட்டு சிவனேன்னு போயிட்டோம்னா நல்ல கர்மம். அதாவது நம்ம வந்து யாருக்கும் உதவி பண்ணுறோமோ இல்லையோ உபத்திரம் பண்ணாமல் இருப்போம். ஆனால் சில பேர் அப்படி இல்லை, பிற பிறர் வாழையில் இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க வாழையில தலையிட்டுட்டு குழப்பத்தை உண்டாக்கிட்டு கலகம் மூட்டிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கர்மா வந்து கெட்ட கர்மா ஆயிரும். அவங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து தண்டனை கொடுப்பாரு. சரி, அடுத்து வந்து கர்மாவை தூண்டுறவர் ராகு பகவான். நீங்கள் வந்து கர்மா தூண்டுறதுன்னா என்னென்னா, சும்மா இருக்கிற சங்கம் ஊதி கிடக்கிற மாதிரி கர்மாவை தூண்டிக்கிட்டே இருப்பார் ராகு பகவான். இப்போ ராகு திசை நடக்கும் பார்த்தீங்களா? இப்போ தனுசு தனுசு ராசியில் ராகு திசை நடக்கும், நத்திம வயசில் நடக்கும். பதினெட்டு வருஷத்தில் அவர் வந்து ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நல்ல கர்மாவை செய்ய வைப்பார். கெட்டு போயிருந்தார் வச்சுக்கோங்களேன், கெட்ட காரியங்களை செய்ய வச்சுருவார். வாழ்நாள் முழுக்க சிக்கல் தான். அந்த சிக்கலுக்கு வந்து சனி பகவான் தண்டனை கொடுப்பார். ரோகு ராகு வந்து என்ன பண்ணுவார்னா பாவத்தை செய்ய வைப்பார். சனி பகவான் வந்து செஞ்ச பாவத்துக்கு தண்டனை கொடுப்பார். அதனால கர்மா சம்மந்தப்பட்ட கிரகங்கள் ராகு, குரு, சனி பகவான். தனுசு ராசிக்கு அடுத்தடுத்து அப்படி தான் வரும். முதல் ராகு திசை நடக்கும், அடுத்து குரு திசை நடக்கும், அடுத்து சனி திசை நடக்கும். சனி திசை நடக்கும் போதெல்லாம் வயசாயிரும் உங்களுக்கு, சரியா? அதுவும் அந்த மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் சனி திசை வரும்போது எண்பது வயசுக்கிட்ட போயிடும். உங்களுக்கு வயதான காலத்தில் தான் அது வரும். அந்த குரு திசை சனி திசைலாம் கர்மாவை கழிக்கிற மாதிரி ஆகி போயிடும். அதனால் இப்போ இன்றைக்கி தேதிக்கு நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். சரியா நேர்களே? நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, மூலம், பூராடம், உத்திராடம் எதாக இருந்தாலுமே, எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, தனுசு ராசியில் பிறந்தவங்க ராகு வந்து உங்களை ஆட்டு வைப்பார், கெட்ட கர்மாவை செய்ய வைப்பார். அதுலேருந்து தப்பிச்சிருங்க. நீங்கள் இப்போ ராகு திசையில் கெட்ட கர்மாவை செஞ்சீங்கன்னா சனி திசையில் மாட்டிக்கிறவங்க. சனி திசையில் வந்து அதுக்கு தண்டனை கொடுப்பார் சனி பகவான். அந்நேரம் வயசு ரொம்ப ஆயிரும், சரியா? ஒரு எழுபது வயசுக்கு மேலே சனி திசை வரும். அந்நேரம் ரொம்ப கஷ்டப்படுத்துவார், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த பத்தொம்பது வருஷம். ரைட்டு சார், இதெல்லாம் ஒரு அமைப்பு. இதை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். இந்த மூணு கிரகங்கள் ஒரு மனி தனி மனிதனுக்கு வந்து எப்படியெல்லாம் ப்ளே பண்ணும், அவங்க ஜாதக ரீதியாக என்னென்ன தண்டனைகளை கொடுக்கும், அவனை எப்படி கொண்டு வரும், சாதக பாதகங்கள் எப்படி இருக்குன்னு தனியாக பேசலாம். சனி, ராகு, குரு இவங்க மூணு பேருமே தங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு ஒரு மனிதனுக்கு வந்து கர்ம பலனுக்கு தண்டனை கொடுப்பாங்க. ரைட்டு.
இப்போ வந்து இந்த பரிகாரத்தை சொன்னேன் பார்த்தீங்களா, நச்சுன்னு ஒரு நாலு பரிகாரம். அதில் மொதல் பரிகாரம் வந்து எலுமிச்சங்கனி, எலுமிச்சம்பழம், ராஜகனி, தேவகனி. எலுமிச்சம்பழம் வந்து சூரியனோட அனுக்கிரகமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ஒம்பது கூடையவன், ராசிக்கு ஒம்பது கூடையவன் சூரியன். சூரியனாலே வெப்பம்தான். வெப்பத்தை தணிக்கிறது எலுமிச்சம்பழம் தான். ஸோ எலுமிச்சம்பழம் வந்து ரொம்ப முக்கியம். வீட்டில் வந்து பொதுவாக தினமும் எலுமிச்சம்பழம் வீட்டில் இருக்கணும். எல்லார் வீட்லேயும் எலுமிச்சம்பழம் இல்லாத வீடு இருக்கக்கூடாது. நீங்கள் மற்ற பழம் வாங்குறீங்களோ இல்லையோ, எலுமிச்சம்பழத்தை வாங்கி வச்சுருங்க. அது கண்டிப்பாக பூஜை ரூமில் ஒரு பழம் இருந்துக்கிட்டே இருக்கணும். எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணணும்னா அதில் மந்திரம் ஏறிடும். சரியா? மந்திரம் ஏறிட்டு எலுமிச்சம்பழம் சங்கு ரெண்டும் வீட்டில் இருக்கணும். வலம்புரி சங்கு எலுமிச்சம்பழம் பூஜை அறையில் இருக்கணும். என் வீட்டில் இருக்குது. நான் வேணால் ஃபோட்டோ எடுத்து வேணால் அனுப்புகிறேன் நான். சரியா? நிறைய பேருக்கு தெரியட்டும். என் வீட்டு பூஜை அறை இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு பூஜை புனஸ்காரம் முடிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு தான் இந்த வீடியோ போடுறேன் தனுசு ராசிக்கு. ஏன்னா வலம்புரி சங்கும் எலுமிச்சம்பழத்தை வச்சு பூஜை பண்ணணும்னா நம்ம சொன்ன மந்திரத்தில் எல்லாமே அதை திருப்பி சொல்லும். அன்றைக்கி முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த வைப்ரேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். சில கோயிலில் போயிட்டோம்னா நட சாத்திடுவாங்க, ஆனால் மூலஸ்தானத்தில் அந்த சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓம் நம சிவாய நமக. அது என்னென்னா அங்கே டேப் போட்டுட்டு போயிருப்பாங்க, ஆடியோ கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மந்திரம் வந்து சொல்லி அங்கே வந்து உச்சரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த காற்றுல கலந்துக்கிட்டே இருக்கும் அந்த நமச்சிவாய மந்திரம். ஸோ அந்த கருவறையில் ஒரு சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். இறைவன் இருந்தாலுமே அங்கே வந்து ஒரு பாசிட்டிவ் சக்தி இருந்துகிட்டே இருக்கும். அதுபோல் தான் எலுமிச்சை மலை வந்து நம்ம சொன்ன மந்திரத்தை திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கும். வலம்புரி சங்கம் அப்படித்தான், உன்னை உள்வாங்கிடுச்சுன்னா அது திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கும். சரியா? அதை திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கும். ரைட் நேயர்களே, இப்போ இந்த ராஜகனி எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும், அதை என்ன சொல்கிறேன்னா, எலுமிச்சம்பழத்தை வந்து ஒரு பழம் தான். அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா, இரவில் தூங்கும்போது தலைமாட்டுக்கு அடியில் வச்சுருங்க. தலைமாட்டுக்கு அடியில் என்ன, தலையணைக்கு அடியில், நம்ம தலையணை இருக்குல்ல, தலையணைக்கு அடியில் வச்சுக்கணும். இப்போ சொல்கிறது எல்லாமே தலையணை மந்திரங்கள் தான். சில காரியத்தை வச்சுக்கிட்டு மந்திரம் சொல்லணும். எலுமிச்சம்பழத்தை என்னைக்கு சார் வைக்கணும் அப்படின்னா, வளர்பிறை காலத்தில் வைக்கலாம். வளர்பிறை காலம்னா வளர்பிறை சஷ்டியிலேருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் வைக்கலாம். ஏன்னா சந்திரன் அப்போ தான் ஒளியுடன் இருப்பார். எந்த ஒரு காரியமே வந்து நம்ம பூமியில் செய்யும்போது வளர்பிறையில் தான் செய்யணும். அது இரவு வந்து சந்திரனோட ஆதிக்கத்தில் இருக்கும். பகலுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா சூரியனுக்கு வளர்பிறை தேய்பிறை கிடையாது. அவருக்கு என்றைக்குமே ஒன்று தான். சூரியனுக்கு வந்து எந்த இதுவுமே கிடையாது. நாலு நட்சத்திரம் எதுவுமே கிடையாது. காலங்கள் கிடையாது. காலத்துக்கெல்லாம் தாண்டவர் தான் சூரியன். பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறாரு. அதனால் அவருக்கு எதுவுமே கிடையாது. எந்த திருஷ்டி எந்த எதுவுமே கிடையாது. ஆனால் சந்திரனுக்கு வளர்பிறை தேய்பிறை உண்டு. அதனால் நீங்கள் வந்து வளர்பிறை சஷ்டியிலேருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் வைக்கலாம். இந்த இன்றைக்கி வந்து அஷ்டமி நினைக்கிறேன். இன்றைக்கி அஷ்டமி முடிஞ்சு நவமி நினைக்கிறேன். ஏன்னா நேற்று சப்தமி, முந்தா நாள் சப்தமி, நேற்று அஷ்டமி, இன்றைக்கி நவமி, வளர்பிறை நவமி தான். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் வைக்கலாம். என்றைக்கு சார் வைக்கணும் அப்படின்னா, இதை என்றைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை ஆரம்பிக்கலாம். நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் வந்து வியாழக்கிழமை ஆரம்பிக்கலாம். வியாழன், வெள்ளி, சனி மூணு நாள் செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் வந்து அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். அந்த பரிகாரத்தை முடிச்சிடலாம்.
இல்லைன்னா நீங்கள் என்றைக்கு சனிக்கிழமை ஆரம்பிக்கலாம். சனி ஞாயிறு திங்க மூணு நாள் முடிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை முடிச்சிடலாம். சரியா? ஸோ நீங்கள் ஆரம்பிக்கிற நாள் ரெண்டு நாள் வளர்பிறை காலத்தில் வியாழக்கிழமை ஆரம்பிக்கலாம். வியாழன் வெள்ளி சனி முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை அதை காரியத்தை டிஸ்போஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா சனிக்கிழமை ஆரம்பிச்சுட்டு சனி ஞாயிறு திங்க திங்கக்கிழமை முடிச்சுட்டு மறுநாள் காலையில் செவ்வாய்க்கிழமை டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஞாயிறு செவ்வாய் ஏன் சொல்கிறேன்னா, ஞாயிறு செவ்வாய் வந்து அம்மன் பிறந்த நாள். அம்மன் வழிபாடு வந்து ஞாயிறு செவ்வாய் தான் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பரிகாரத்துமே நம்ம க முடிக்கிறது வந்து அம்மனுக்கு உகந்த நாட்களை முடிச்சிட்டோம்னா அனைத்து தோஷங்களும் சர்வமாயிரும். ஏன்னா நவக்கர நாயகிய நாயகியாக அம்மா பார்க்கப்படுகிறார். நம்ம செய்கிற பரிகாரம் எல்லாமே நவக்கரத்தை மையப்படுத்தி தான் செய்கிறோம். ஸோ நவக்கர நாயகி, அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தி அனைத்தையுமே சரி பண்ணிடுவா. ரைட்டு. இப்போ எலுமிச்சம்பழத்தை என்ன சார் செய்யணும் அப்படின்னா, எலுமிச்சம்பழத்தை வந்து தலைமாட்டில் வைக்கணும். வியாழக்கிழமை வைக்கலாம். வச்சுட்டு நமச்சிவாய மந்திரத்தை சொல்லணும். சரியா? அப்படி சொன்னோம்னா உங்கள் ராசிக்கு வந்து சூரியன் ஒம்பது குடைவன், புகழ் அந்தஸ்து பேர் கிடைக்கும், தாப்பனாவளி சொத்து கிடைக்கும், பங்காளி பிரச்சனைகள் தீரும், சொந்த பந்தம் இணக்கமாக இருப்பாங்க, ஆள் நல்லா இருப்பீங்க, தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, கண் திருஷ்டி ஏவல் சூ ஏவல் பில்லி சூனியம் எது இருந்தாலுமே சரியாயிரும். சூரியனை கண்ட பனி போல் எல்லாமே நீர்த்து போயிடும், மிக சிறப்பாக இருக்கும், ஆத்ம பலம் கிடைக்கும். சரியா? எலுமிச்சம்பழத்துக்கு பயங்கர சக்தி இருக்குது, ஆத்ம பலத்தை கொடுக்கும். அதுபோக சூரியன் அம்சமாக இருக்கிறதுனால நீங்கள் நைட்டில் படுக்கும்போது நமச்சிவாய மந்திரத்தை சொல்லணும். அந்த மூணு நாட்கள் நெத்தியில் உபதி பூசிக்கிட்டு நமச்சிவாய மந்திரத்தை சொல்லணும். ஓம் சிவாய நமக, ஆடலரசை போற்றி, அம்பலவாணனை போற்றி, பொன்னம்பல கூத்தனை போற்றி, தபசியை போற்றி, எமைய ஒருமனை போற்றி, கல்லால மறந்த அருள்புருவனை போற்றி, தட்சிணாமூர்த்தியை போற்றி, தென்முக கடவுளை போற்றி, வேதநாயனை போற்றி, ஜோதிலிங்கமே போற்றி, சுடர்லிங்கமே போற்றி, சுந்தரமாலிங்கமே போற்றி, வைத்தியலிங்கமே போற்றி, சங்கரலிங்கமே போற்றி, ஆயிரத்தி எட்டு சுவாமிலிங்கமே போற்றி, அருணாச்சல ஈஸ்வரா போற்றி, உண்ணாமலை நாயனை போற்றி, உமையூர் பாகமே போற்றி, உமாபதியை போற்றி, பார்வதி பரமேஸ்வரா போற்றி, அம்மையப்பா போற்றி, என் தாய் தப்பனை போற்றி, அர்த்தநாரியை போற்றி அப்படின்னு சொல்லணும். அது குறிப்பாக தென்முக கடவுளை, வேதநாயகனே, தட்சிணாமூர்த்தியை சொல்லணும். ஏன்னா தனுசு ராசிக்கு வந்து குருவின் அம்சம், குரு தான் ராசிநாதன். அதனால குருவுக்கு வந்து வேதநாயகனாக இருக்கிறது வந்து அதிதேவதையாக இருக்கிறது தட்சிணாமூர்த்தி தான். அதனால நீங்கள் கண்டிப்பாக அந்த தட்சிணாமூர்த்தி வார்த்தையும் அந்த வேதநாயகன் வார்த்தையும் சொல்லணும். தென்முக கடவுளே, ஏன்னா தெற்கு பக்கம் இருக்கிறதுனால தென்முக கடவுளே சொல்லலாம். இதை சொல்லிவிட்டு நீங்கள் மூணு நாள் முடிங்க. இதை சொல்கிறதுனால எப்படி சார் பலன் வரும் அப்படின்னா, இந்த பரிகாரம் பண்ணுறதுனால வந்து மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இப்போ தனுசு ராசியில் மேச லக்கணம் பண்ணவங்க எலுமிச்சம் பழத்தை வச்சு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. சரியா? பண்ணி முடிச்சிங்கன்னா மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பிள்ளைகளால் ஒரு பெருமை இருக்கும், குலதெய்வத்தோட அருள் இருக்கும், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும், லக்கு அடிக்கும். அது பரிசாக கிடைக்கலாம், போட்டி பந்தயம் எதில் வேணாலும் கிடைக்கலாம், லக்கு அடிக்கும். அடுத்து வந்து குடும்பத்தில் ஒரு இணக்கம் இருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க, எதுலையுமே ஒரு லாபம் இருக்கும். சரியா? காரிய கிருத்தி இருக்கும், பேர் புகழ் அந்தஸ்து நல்லபடியாக இருக்கும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து வருமானம் இருக்கும். சரியா? விவசாயம் நல்லபடியாக இருக்கும், விவசாயத்தில் நல்ல ஒரு பணப்புழக்கம் இருக்கும். தோப்பு துறவு வச்சுக்கிறவங்க, தென்னந்தோப்பு மாந்தோப்பு வச்சுருக்கவங்க நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து வந்து அவங்க வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, கடை வச்சுருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, travels agent, mechanical, automobile engineering, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? விவசாயத்தை தவிர்த்து மற்ற தொழில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தாய் அன்பு நல்லாயிருக்கும். வீடு மனை வண்டி வாகனம் நல்லபடியாக அமையும். பில்டிங் கான்ட்ராக்ட் ப்ரொமோட்டருக்கெல்லாம் நல்லாயிருக்கும். மிதுன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு ஆள் தைரிய வீரியமாக இருப்பீங்க.
இதுலேயும் ஃபோர்ஸாக இருப்பீங்க. தொட்டக்கார இந்த உலகம் உள்ளூருக்குள்ளேயே சைன் பண்ணலாம். உள்ளூருக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பம் நல்லாயிருக்கும். பேச்சில் நியாயம் இருக்கும். நீதி நேர்மை இருக்கும். பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும். கெட்ட பழக்க வழக்கம் இருந்தாலும் சரி செய்யப்படும். கையில் காசு பழக்கம் இருக்கும். காசு பழக்கம் தாராளமாக இருக்கும். சரியா? சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அனைத்தும் ஐஸ்வர்யப்படும். பதினாறு வகை செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். கன்னி லக்கணத்துக்கு தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். வெளிநாட்டு வேலை நல்லாயிருக்கும். அயன சயன போகம் நல்லாயிருக்கும். தூக்கம் நல்லபடியாக வரும். நிம்மதியாக இருப்பீங்க. துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் இருக்கும். சரி, எந்த ஒரு காரியம் பண்ணாலும் லாபம் இருக்கும். குறி குறிப்பாக அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆளுமை உணர்வு இருக்கும். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும். பங்காளிகள் பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆகும். பாகப்பிரிவினை எது இருந்தாலும் நல்லபடியாக முடியும். ஸோ துலா லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு லாபம் ஒன்று பெரிய குறிக்கோளாக பார்க்கப்படுகிறது இந்த பரிகாரம் பண்ணுறதுனால. விருச்சிக லக்கணம் தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். கர்மம் நல்லாயிருக்கும். எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலுமே கர்ம பலன்கள் நல்லாயிருக்கும். கர்ம பலன்கள் வந்து புண்ணியமாக மாறும். தனுசு லக்கணத்துக்கு பேர் புகழ் அந்தஸ்து கீர்த்தி இருக்கும். மகாலட்சுமியுடைய யோகம் இருக்கும். கீர்த்தியோடு வாழ்வீங்க. காலம் கடந்து இருக்கும். இந்த பிறவி முடிஞ்சாலும் அடுத்த பிறவிக்கும் உங்களோட பேர் இருக்கும். மகர லக்கணம் வெளிநாட்டு தொடர்பு நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஆயுள் தீர்க்கமாகும். சகல சௌபாக்கியத்தை மகிழ்ச்சியும் பெற்று நீ நீடுകൂடி வாழ்வீங்க. கும்ப லக்கணம் இணக்கம் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். திருமண தடைகள் விகலும். புருஷ முன்னாடி பிரச்சனை தீரும். அப்புறம் வந்து இந்த புருஷ முன்னாடிக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். சரியா? அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகி நல்ல நிலைமை இருப்பீங்க. அதுபோக கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், பங்குதாரர் இதிலெல்லாம் நல்ல விதமாக பாரும். மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த எலுமிச்சங்கனியால் உத்தியோகம் நல்லாயிருக்கும். உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இன்க்ரிமெண்ட் போனஸு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான்கு பரிகாரத்தில் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு பரிகாரமும் ஒவ்வொரு மாதத்துக்கு செய்யலாம். ஒவ்வொரு மாதத்துலையுமே அமாவாசை முடிஞ்சு வருகிற வளர்பிறை நாட்களை செய்யலாம். ஸோ எலுமிச்சம்பழம் பரிகாரம் சொல்லியாச்சு. அடுத்து வந்து பதினோரு மிளகு, கருமிளகு, பதினோரு மிளகை வந்து தலைமாட்டில் வைக்கலாம். வெள்ளை துணியில் கட்டி வைக்கணும். சரியா? வெள்ளை துணியில் கட்டி மஞ்சள் முடிச்சு போடணும். வெள்ளை துணி வந்து சந்திரனுடைய ஆதிக்கம். ஒம்பது ந மிளகுகளும் ஒம்பது கிரகங்களுக்கு உள்ளது. மஞ்சள் நூல் வந்து குருவுக்கு, குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம். வெற்றி பெறணும், போட்டி பந்தயத்தில் ஜெயிக்கணும், பெருசாக லக்கு அடிக்கணும் அப்படிங்கிறவங்க அந்த பதினோரு மிளகை வந்து தலைமாட்டில் வைக்கலாம். பல பதினோரு மிளகு வெள்ளை துணியில் கெட் வெள்ளை துணியில் முடிச்சு போட்டு மஞ்சள் நூலால் கட்டிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதையும் வியாழக்கிழமை வச்சு நீங்கள் வந்து சனி ஞாயிற்றுக்கிழமை டிஸ்போஸ் பண்ணலாம். ஆ டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு என்னதுன்னா அந்த பரிகாரத்தை முடிக்கிறது. இப்போ எலுமிச்சம்பழத்தை முடிச்சுட்டு என்ன செய்யணும்னா அந்த எலுமிச்சம்பழத்தை தண்ணியில் போட்டுடணும். ஓடுற தண்ணி இல்லைன்னா வாய்க்கா வரப்பு, நெல்வழி, நெல் வயல்கள் இதில் போடலாம். கால் மீது படாத இடத்துல போடணும். சார் அப்படி இல்லை சார் அப்படின்னா வேலை வேப்ப மரத்துக்கு அடியில் தோண்டி போட்டுருங்க. அதே மாதிரி இந்த மிளகு இருக்குது பார்த்தீங்களா, இதையும் வந்து நீங்கள் வியாழக்கிழமை வச்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துகிட்டு இதையும் டிஸ்போஸ் பண்ணிடலாம். இது வந்து நவக்கிரகங்களை நினச்சி கும்பிடணும். சரியா? நவக்கிரகங்கள் ஒம்பது நவக்கிரகங்களையும் கும்பிடணும். நவக்கிரக தோஷம் இருக்கிறவங்க, சனி தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், செவ்வாய் தோஷம், மற்றபடி ஜனன ஜாதகத்தில் தோஷம் இருக்கிறவங்க இதை பொதுவாக வச்சு கும்பிட்டிங்கன்னா நவக்கிரகங்கள் சம்மந்தப்பட்ட தோஷம்லாம் சரியாக போயிடும். நவக்கிரக நாயர்களை சொல்லணும். சரியா? அந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் சூரிய பவனை போட்டி, சந்திர பவனை போட்டி, அங்கார பவனை போட்டி, புதன் பவனை போட்டி, குரு பவனை போட்டி, சுக்கிர பவனை போட்டி, சனீஸ்வர பவனை போட்டி, ராகு பவனை போட்டி, கேது பவனை போட்டி, நவக்கிரக நாயர்களை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு தினமும் சொல்லிட்டு இந்த அந்த பொட்டணத்தை தலைமாட்டுக்கு அடியில் வச்சுக்கணும். தலையணைக்கு அடியில் வச்சுக்கணும். நவக்கிரக சுலோகத்தை கூட சொல்லலாம். நைட்டில் விபூதியை பூசிட்டு நவக்கிரக சுலோகத்தை சொல்லிட்டு ஒரு மூணு நாள் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சரியான நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
இதுக்கு வந்து பலன்கள் எப்படி சார் இருக்கும்னா, ஜனன ஜாதகத்தில் ஜாதகம் சரி செய்யப்படும். ஜாதகத்தை வந்து திருத்தி அமைக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியில்லைன்னா எல்லாமே மாறும். சரியா? இது ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா பத்து வருஷத்துக்கு பலன் இருக்கும். எலுமிச்சை மலத்தை ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா பத்து வருஷத்துக்கு இந்த பலன்கள் அப்படியே நிற்கும். இந்த பதினோரு சாரி இந்த ஒம்பது மிளகையும் வச்சு செஞ்சிட்டிங்கன்னா பத்து வருஷத்துக்கு இந்த ஒம்பது கிரகங்களுமே நல்ல பலன்களை கொடுக்கும். அதுபோல் கருப்புங்கிறது சனி பகவானுடைய ஆதிக்கம் உள்ளது. மிளகுங்கிறது சுக்கிரன், சனி ப்ளஸ் சுக்கிரன் அஷ்டலட்சுமி யோகம் இருக்கும். சரியா நேர்களே? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கோச்சாரத்தில் சனி பகவானுக்கு கேந்திரத்தில் சுக்கிரன், கோண சிக்கு கேந்திர கோணத்தில் சுக்கிரன் வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். சனி பகவானுக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் சுக்கிரன் வரும்போது கேந்திர கோணத்தில் சுக்கிரன் வரும்போது அருமையான பலன்களை கொடுப்பார். நல்லாயிருக்கும். இந்த பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா அஷ்டலட்சுமி யோகம் கிடைக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சனி பகவான் சம்மந்தப்பட்ட தோஷமெல்லாம் சரியாக போயிடும். சனி மகா திசை நடக்கிறவங்க இப்போ வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல சந்த சனி பகவான் இருக்கிறாரு. அர்த்தாஷ்டம சனி ராசியை பார்க்குறாரு பத்தாம் பருவால். ஸோ இந்த மிளகு பரிகாரம் இப்போதைக்கு உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒம்பது மிளகை மூணு நாள் தலைமாட்டில் வச்சு படுத்துட்டு அதை ஒரு இடத்துல ஒதுக்கமாக போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓடுற தண்ணியில் போடுங்க, இல்லைன்னா மரத்துக்கடியில் போட்டுருங்க. சரியா? சமையல் பண்ணக்கூடாது. அந்த மிளகு எடுத்து சமையல் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து அதை ஓடுற தண்ணியில் போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ரெண்டு சொல்லிட்டேன். அடுத்து வந்து மூணாவது வந்து என்னதான் சார் அப்படின்னம்னா, ஒரு பிடி கை கல் உப்பு. கல் உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம். ஒரு படி ஒரு பிடி கல் கல் உப்பை வந்து மஞ்சள் துணியில் கட்டலாம், அல்ல சிவப்பு துணியில் கட்டலாம். மஞ்சள் துணிங்கிறது குருவுடைய அனுக்கிரகம். உங்கள் ராசிக்கு ஒன்று நாலு கூடியவன். சிவப்பு துணிங்கிறது வந்து சூரியன் செவ்வாய் அஞ்சு பன்னெண்டு பத் அஞ்சு பன்னெண்டு ஒம்பது ரெண்டுமே ஓகே தான். மஞ்சள் துணியிலும் கட்டலாம், சிவப்பு துணியிலும் கட்டலாம். அதில் போட்டுட்டு கட்டிட்டு மஞ்சள் நூலால் டைட் பண்ணிடுங்க டைட் பண்ணிடுங்க. சரியா? ஒரு சின்ன பொட்டணம் மாதிரி இருக்கும். ஒரு பிடி கல் உப்பை வந்து சிவப்பு துணி அல்லது மஞ்சள் துணியில் கட்டி மஞ்சள் நூலால் முடிச்சு போட்டுட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதை வந்து தலைமாட்டில் வைக்கலாம். இதை வைக்கிறதுனால என்னென்னா சுக்கிரனோட அனுக்கிரகம் கிடைக்கும். சுக்கிரன் மிகச்சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. குறிப்பாக தனுசு ராசியில் மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மீன லக்கணம், சாரி மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம் இவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் இருக்கும். சரியா? இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான பலன்கள் இருக்கும். ஸோ இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க அந்த கல்லுப்பு வைக்கலாம். கல்லுப்பு பரிகாரத்தை பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் தனுசு ராசிக்கு சுக்கிரன் ஆகாத கிரகம், ஆறு பதினொன்று கூடையவன். கடன் நோய் சம்மந்தப்பட்ட காரியங்கள் டக்குன்னு கேட்கும். நாள்பட்ட வியாதி இருக்குது, எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் தீர மாட்டேங்கி அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை பண்ணலாம். மூணு நாட்கள் பண்ணலாம். அடுத்து நோய் தொந்தரவு இருக்குது, கடன் தொந்தரவு இருக்குது, எதிரிலால பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவங்களும் செய்யலாம். வேலை பார்த்தா பணம் மிச்சமாக மாட்டேங்குது, தொழில் வியாபாரத்தில் லாபம் வர மாட்டேங்குது, பணம் வந்தாலும் நாலு பக்கம் போயிடுது அப்படின்னு சொல்கிறவங்களும் இதை பண்ணலாம். ஸோ கடன் பிரச்சனை, தேக ஆரோக்கிய பிரச்சனை, எதிர்ப்புகள் எல்லாமே சரி செய்யப்படும். லாபம் அதிகமாக இருக்கும். இதை மூணு நாள் செய்யுங்க. செஞ்சுட்டு இந்த கல் உப்பு என்ன பண்ணுங்கன்னா தண்ணியில் கரைச்சி ஒரு ஓரமாக ஊற்றிருங்க. சரியாக? ஒதுக்குப்புறமாக ஊற்றிருங்க. மரத்துக்கெல்லாம் ஊற்றக்கூடாது. சரியா? உப்பு கரைசல் என்றைக்குமே மரத்துக்கு ஊற்றக்கூடாது. அதுமாதிரி மரத்துக்கு அடியில் உப்பும் போடக்கூடாது. உப்பை வந்து ஒரு ஓரமாக போட்டுடணும். சரியா?
அடுத்து வந்து நாலாவது வந்து விரலி மஞ்சள் வேப்ப இணுக்கு. ஒரே ஒரு வெ விரலி மஞ்சள், அடுத்து ஒரு வேப்ப இணுக்கு. வேப்பங்குலையில் ஒரு இணுக்கு எடுத்துக்கோங்க, அதில் ஒரு பத்து இலை இருக்கும். அதை ரெண்டையும் மஞ்சளில் கட்டிடுங்க, மஞ்சள் நூலில் கட்டிடுங்க. சரியா? விரலி மஞ்சளையும் அந்த வேப்ப இணுக்கையும் ஒன்றா சேர்த்து மஞ்சள் நூலில் கட்டிட்டு தலைமாட்டில் வைங்க. இதை ஒரு மூணு நாளுக்கு வைங்க. இதை வைக்கிறதுனால என்னென்னா குருவுடைய அனுக்கிரகமும் சந்திரனுடைய அனுக்கிரகமும் கிடைக்கும். குறிப்பாக தனுசு ராசியில் மேச லக்கணம், சிம்ம லக்கணம், கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்குலாம் மிகச்சிறப்பான பலனை கொடுக்கும். சரியா? நல்ல விதமாக இருக்கும். இந்த பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா விரலி மஞ்சளும் வேப்ப விளக்கும் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? நல்ல யோகத்தை கொடுக்கும். மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு பணம் வாரி வழங்கும். சரியா? குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும், தாய்வழி சீதனத்தை கொடுக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும், உத்தியோகத்தை கொடுக்கும், உத்தியோகத்தில் பெரிய பொறுப்பை கொடுக்கும், உத்தியோகம் மூலியமாக நல்லா சைன் பண்ணலாம். சிம்ம லக்கணத்துக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். சரியா? அனைத்தும் வசப்படும். சரியா? நல்லா இருப்பீங்க, தேக ஆரோக்கியத்தோடு தீர்க்காலோடு இருப்பீங்க. விருச்சிக லக்கணத்துக்கு கையில் காசு பணத்தை கொடுக்கும், பொருளை கொடுக்கும், கோடிக்கணக்கில் பணத்தை கொடுக்கும். உங்கள் உங்கள் காலத்துக்கு பின்னாடி உங்கள் பிள்ளைகளை அதை வச்சு கொண்டாடுவாங்க. தனுசு லக்கணத்துக்கு நல்ல ஒரு வித்தியை கொடுக்கும், உயர்கல்வியை கொடுக்கும். சரியா? பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுவீங்க. கலைகள் ஆயக்கலை அறுபத்தி நாலும் கை கொடுக்கும். அடுத்து வந்து கும்ப லக்கணத்துக்கும் நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? கும்ப லக்கணத்துக்கும் நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். மீன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு நல்ல ராஜயோகத்தை கொடுக்கும். சரியா? கும்பிட போன தெய்வம் கொடுக்க வந்த மாதிரி மீன லக்கணத்தில் பிறந்தவங்க அந்த விரலி மஞ்சள் வேப்பனுக்கு வச்சு கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ இப்படி தனுசு ராசியில் நீங்கள் பிறந்தாலுமே ஒவ்வொரு லக்கணத்துக்கு ஒவ்வொரு பரிகாரம் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். இந்த கல்லுப்பு பரிகாரம் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து இந்த ரிஷபம், மகரம், மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம் இந்த லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? கல்லுப்பு பரிகாரம் மிதுன லக்கணத்துக்கு ராஜயோகத்தை கொடுக்கும், தூரதேச வாய்ப்பை கொடுக்கும், தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கன்னியா லக்கணத்துக்கு ராஜயோகத்தை கொடுக்கும், கையில் காசு பணம் இருக்கும், அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மகர கும்ப லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மகர கும்ப லக்கணத்துக்கு அந்த கல்லுப்பு பரிகாரம் மிகச்சிறப்பை கொடுக்கும். ஸோ இப்படி பலதரப்பட்ட பலன்கள் ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு ஒரு வழியில் வருது. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி இந்த நாளையும் செஞ்சுருங்க. சரியா? கண்ணை மூடிட்டு நாளையும் செய்யுங்க. நாளையும் அடுத்தடுத்து செய்ய வேண்டாம். மாதத்துக்கு ஒரு பரிகாரம் பண்ணுங்கள். மொதல் மாதம் இந்த மாதத்துலேருந்து பண்ணுங்கள், தை மாதத்துலேயே பண்ணுங்கள். இந்த தை மாதம் இந்த தை பௌர்ணமி வரைக்கும் பண்ணலாம். அங்கிட்டு பஞ்சமி ஒரு அஞ்சு நாள் இருக்கும், பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் பண்ணலாம். சரியா? என்ன பண்ணுங்கன்னா மொதல் எலுமிச்சை பழம் பரிகாரத்தை பண்ணுங்கள். அதுக்கடுத்து அடுத்த மாதம் மாசி மாதம் மாசி அமாவாசைக்கு பின்னாடி பதின இப்போ ஒம்பது கல்லை வச்சு செய்யுங்க, ஒம்பது மிளகை வச்சு செய்யுங்க. அதுக்கடுத்து இப்போ பங்குனி அமாவாசைக்கு பின்னாடி கல் உப்பு வச்சு ஒரு பரிகாரம் பண்ணுங்கள். சித்திரை அமாவாசைக்கு பின்னாடி விரலி மஞ்சளும் வேப்பனுக்கும் வச்சு பண்ணுங்கள். ஸோ நாலு மாதம் உங்களுக்கு தை மாசி பங்குனி சித்திரை இந்த நாலு மாதத்துலையுமே அமாவாசை பின்னாடி செய்யணும். தை அமாவாசை முடிஞ்சு போச்சு, இப்போ வளர்பிறை தான் நடக்குது, அதனால் இப்போ செய்யலாம். இதை நீங்கள் உடனே செய்யணும் கிடையாது, வாழ்நாளில் எப்போ வேணாலும் செய்யலாம்.
அடுத்த வருஷம் செய்யலாம், இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து கூட செய்யலாம். எப்போ செஞ்சாலுமே அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை காலத்தில் தான் செய்யணும். வளர்பிறை சஷ்டியிலேருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் செய்யணும். இதில் ஏதோ சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சார் நான் எந்த நேரம் செய்யணும், எந்த டயத்தில் செய்யணும், எப்படி செய்யணும், நான் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்சம் தகவலும் சொல்லுவேன். அதுலேயும் சந்தேகம் இருக்கிறவங்க கேளுங்க. வீடியோவை கேட்காமலாம் கமெண்ட் பாக்ஸில் கேட்காதுங்க. நிறைய பேர் வீடியோ முழுசுமே கேட்கறது கிடையாது. சும்மா உடனே மனசில் என்ன கேட்குதோ உடனே கமெண்ட் பாக்ஸில் கேட்குறது, வாட்ஸ்அப்பில் கேட்குறது, அப்படிலாம் இருக்கக்கூடாது. நான் வீடியோ பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், முழுமையாக கேட்கணும். கேட்டுட்டு அதில் எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம், சரியா? இல்லைன்னா தொடர்பு கொள்ளலாம். எதுவுமே கேட்காம எனக்கு உடனே டக்குன்னு ஃபோன் அடித்தா அவர் சொல்லுவார் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஃபோன் அடிச்சுலாம் கேட்காதீங்க. எல்லா நேரமும் நான் ஃபோன் எடுக்க மாட்டேன், சரியா? எனக்கு வேலைகள் இருக்குது, நிறைய இருக்குது. நான் ஒரு நாளைக்கு மூணு விதமான வேலைகள் பார்க்குறேன். சேனலுக்கு பேசுகிறேன், ஜாதகம் பார்க்குறேன், ஜாதகம் எழுதுகிறேன், சரியா? ஜாதகம் எழுதுறங்கிறது வேறு, ரொம்ப மைனூட்டாக எழுதணும், தப்பாயிரும் நோட்டில். ஏன்னா அந்த ஜாதகத்தை அவங்க வாழ்நாள் முழுக்க வச்சுருப்பாங்க. அவங்க வாழ்க்கைக்கு அது பைபிள் மாதிரி, வேதம் மாதிரி, சரியா? ஒருத்தனுக்கு வந்து ஒரு ஜாதகம் வந்து முக்கியமான அமைப்பு. அதனால் ஜாதகத்தை பார்த்து எழுதும்போது பார்த்து எழுதணும், கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். அதுபோக ஜாதகம் சொல்கிறது, ப்ரிடிக்ஷன் சொல்லும்போது கரெக்டாக சொல்லணும். ஒரு மனிதனுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த சொல்லும்போது தனி கரெக்டாக சொல்லணும், கான்சன்ட்ரேஷன் தவிரக்கூடாது. இப்போ சேனலில் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், இதுவும் கரெக்டாக பேசணும். இந்த கோச்சார நாட்களெல்லாம் கரெக்டாக சொல்லணும், கிரகத்தை கரெக்டாக சொல்லணும். அப்படி இருந்து சில நேரம் மாற்றி சொல்லிடுவேன். ஏதோ ஒரு வீடியோவில் போன வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பதில் இருபத்தஞ்சு சொல்லிட்டேன். ஏன்னா அது முடிஞ்சு ஒரு மாதம் தானே ஆகுது. உடனே ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே இருக்கிறீங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடக்குன்னு அவர் கெட்டிக்காரத்தனமாக கேட்குறாரு. ரைட்டு தான் சாமி, சில நேரம் நானும் மனுஷன்தான், மறந்துடுவேன், சரியா? ஃப்ளோவில் மறந்துடுவேன். ரைட்டு, இப்படிலாம் இருக்குது. இதுக்கெல்லாம் நான் தயாராகி உஷாராகி தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். ஓகே நேயர்களே, இப்போ வந்து உங்களுக்கு நாலு விதமான பழங்களை சொல்லியிருக்கேன். நாலாவது பழங்கள் நல்லாயிருக்கும். இந்த எலுமிச்சம் விரலி மஞ்சளும் வேப்பனுக்கும் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதனால நல்ல பலன்கள் கிடைக்கும். இது என்றைக்கு சார் செய்யலாம் அப்படின்னா டேட்டு சொல்லியாச்சு, கிழமை சொல்லியாச்சு. இரவில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வச்சிடலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி நெத்தியில் உபதியை பூசிட்டு அந்தந்த தெய்வத்துக்கு உண்டான மந்திரத்தை சொல்லுங்கள். அதுபோக வந்து இது யார் செய்யலாம்னா ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். பன்னெண்டு வயசுக்கு மேற்பட்டவங்க தான் செய்யணும். பன்னெண்டு வயசு கீழே இருக்கிறவங்க செய்யக்கூடாது. பெண்கள் மாதவிடான காலத்தில் செய்யக்கூடாது. பெண்கள் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த காலத்தில் செய்யக்கூடாது. ஆண்கள் செய்யலாம், ஆனால் அந்த பரிகாரம் செய்கிற அன்னைக்கு ஆல்கஹால் எடுக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. யாராக இருந்தாலும் நான்வெஜ் சாப்பிடாதீங்க. அந்த மூணு நாட்களுக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சரியா? அப்படி செய்யாமல் இருந்து சாப்பிடாமல் இருந்து செஞ்சீங்கன்னா பலன்கள் நல்லா கிடைக்கும். நான் நான்வெஜ்ஜும் சாப்பிடுவேன், மற்ற காரியத்தையும் செய்வேன் அப்படின்னு நினச்சி செய்யாதீங்க, அது பாவம். அதுக்கு செய்யாமல் இருந்துடலாம், சரியா? ஒரு காலத்தை செய்யணும்னா பரிபூர்ணமாக செய்யணும், அதை வந்து பால்படுத்தக்கூடாது நம்ம. அதுபோல் தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. ஏன்னா இதை தலையணையில் வச்சு செய்கிறதுனால இரவில் வந்து ஆண் பெண் இருவரும் தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. அதுவும் ஒரு மூணு நாளைக்கு தவிர்த்துடணும். இதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் சேக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு செஞ்சீங்கன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒன்று கிடைக்கணும்னா சில இதை விடணும், தற்காலிகமாக விடணும், நிரந்தரமாக விட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த என்றைக்கு அந்த பரிகாரம் செய்கிறோமோ அந்த நாட்கள் மூணு நாட்கள் சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். சுத்தம் சுகந்தரும், சுத்தம் சோறு போடும். ஓகே நேயர்களே, நானும் வீடியோவை நறுக்குன்னு முடிக்கிறேன், ரொம்ப எல்லாம் பேசலை. இதே இந்த இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நாலு பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். நாளையும் நாலு மாதம் செய்யுங்க, அவசரப்படாதீங்க, பொறுமையாக செய்யுங்க. இந்த வீடியோவை நீங்கள் எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். சரியா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்கள். எந்த ராசியில் பிறந்தாலும் செய்யலாம், தனுசு ராசிக்குன்னு இல்லை. ஆனால் அந்த பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். ஏன்னா அந்த கிர அந்த ராசிக்கு உண்டான ஆதிபத்தியத்துக்கு உண்டான கிரகங்களுடைய பலன்கள் மாறுபடும். இப்போ தனுசு ராசிக்கு அந்த கிரகங்கள் வந்து சில பலன்களை கொடுக்கும். இதே நான் மகரத்துக்கு போட்டேன்னா வேறு பலன்கள் இருக்கும். சரியா? கொஞ்சம் ராசிக்கு ஏற்ற மாதிரி பல பலன்களும் மாறும். பட் வந்து யார் வேணாலும் செய்யலாம். எந்த ராசியில் பிறந்தாலுமே இந்த நாலு பரிகாரத்தை பண்ணினீங்கன்னா நல்லது நடக்கும். நாற்பது வருஷத்துக்கு நல்ல பலன்கள் நடக்கும். நீங்கள் பிறந்த ராசி லக்கண ரீதியாக பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். அதுக்கு தசாபுத்தியும் ஒத்துழைக்கணும். சரியா? தசாபுத்தியும் ஒத்துழைக்கணும். அதுக்கு தான் நான் நாலு பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். இந்த நாலு பரிகாரம் பண்ணாலே ஒம்பது கிரகங்களுடைய அனுக்கிரகம் கிடச்சிரும் உங்களுக்கு. சரியா? வாழ்த்துக்கள். நாற்பது வருஷம் நல்லா இருங்க. நாற்பது வருஷம்னா நீங்கள் அப்படியே நாற்பது வருஷம் நான் சும்மா இருப்பேன் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. செய்கிற கடமையை செய்யணும். அன்றாடம் பொழுதை வந்து கரெக்டாக செய்யணும். நியாய தர்மத்துக்கு உட்பட்டு நம்ம கடமைகளை செஞ்சோம்னா இறைவன் நம்மளை நல்வழிப்படுத்துவார், நல்லபடியாக போகும். இந்த பரிகாரம் செஞ்சதுனால உள்ள அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு துணையாக இருக்கும். உங்களை சுற்றி ஒரு கவசமாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மந்திரம் கால் மதி முக்கால், நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாரு. சரியா? அதனால் எல்லாத்துக்கும் பார்க்கணும். நம்ம தெய்வத்தையும் கும்பிடணும், மற்றதையும் பார்க்கணும், பரிகாரத்தையும் செய்யணும். பரிகாரத்தை செஞ்சுட்டே நான் சாமி கும்பிட மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் செய்யணும். கோயிலையும் கோ கோயிலுக்கும் போகணும், வீட்லேயும் சாமி கும்பிடணும், இது மாதிரி பரிகாரங்களையும் செய்யணும், கடமைகளையும் செய்யணும். சரியா? எல்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னா அப்படியே நமக்கு வாழ்க்கை நல்லபடியாக போகும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.